Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் mutton dum biryani recipe தான் பார்க்க போகிறோம். தம் பிரியாணி வந்து நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்னென்ன தேவையோ அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு அரிசி வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து எப்போ சமைச்சாலும் நல்லா அரிசியை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சு வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் அலசுனீங்க அப்படின்னா அரிசி வந்து உடஞ்சி போயிடும், பிரியாணி வந்து நல்லா இருக்காது. ஸோ அரிசி வந்து கழுவிட்டு நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். ஸோ எண்ணெய் வந்து தேவையான அளவு விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே செஞ்சது தான். இந்த நெய்யோட ரெசிபி வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நெய்யும் எண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கல்பாசி, அது கூடவே அன்னாசிப்பூ, இதெல்லாம் சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் வந்து 3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கணும். ஸோ பிரியாணிக்கு எப்பயுமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அது கூட அடுத்த பொருளை வந்து சேர்த்தணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பச்சை மிளகாயும் நான் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து நம்ம கரெக்டாக சேர்க்கணும். அதிகமாக சேர்த்தாலும் வந்து அந்த இஞ்சி பூண்டோட காட்டம் வந்து இருக்கும். கம்மியாக சேர்த்தாலும் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ தக்காளியுமே வந்து பிரியாணிக்கு அதிகமாக சேர்க்காதீங்க. அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். பிரியாணிக்கு தக்காளி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம சேர்த்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, இது ரெண்டுமே நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். நான் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு. கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம வந்து பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பொடி செஞ்சு சேர்க்கும் போது சாதம் வந்து இன்னுமே நல்ல வாசமாக இருக்கும். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போயிட்டு நல்லா அதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஜூஸ் எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுனால நான் அதிகமாக சேர்த்துல. நீங்கள் கடையில் வாங்குகிற புளிப்பில்லாத தயிர் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மட்டன் வந்து ஏற்கனவே நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ மட்டன் வந்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம வந்து அரிசிக்கு வந்து தண்ணி அளந்து சேர்ப்போம் இல்லையா, அப்போ வந்து அந்த மட்டன் தண்ணியையும் அரிசியையும் சேர்த்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மட்டன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம வந்து நார்மலாக பிரியாணி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படின்னு சேர்ப்போம். ஆனால் வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா 1.5 டம்ளர் அளவு தண்ணி, அரை டம்ளர் குறைச்சிக்கோங்க. 1க்கு 1.5ங்கிற அளவில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் குறைஞ்சி வந்து நல்லா வந்து தம் போடுற கண்டிஷன் வந்ததுக்கப்புறம், தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு கீழே வந்து ஒரு தோசைக்கல், வீட்டில் வந்து இரும்பு தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து திரும்ப ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் வச்சுருக்குங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி லைட்டாக வந்து கிளறி கிளறி கொடுங்க. சாப்பாடு வந்து உடையாமல் கிளறி கொடுங்க. ஏன்னா வந்து மேலே உள்ள அரிசி வந்து வேகாமல் இருக்கும், கீழே உள்ள சாதம் வந்து வெந்திருக்கும். ஸோ அதனால் கிளறி கிளறி கொடுங்க. பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மட்டன் தம் பிரியாணி. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்தீங்க அப்படின்னா இனிமேல் நல்லா மலர்ந்து வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.